வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. தமிழ் திரையுலகின் பொற்காலம் என்று கருதப்படும் 1970களில் நடிப்புக்கும் வசூலுக்கும் ஒருங்கே இலக்கணம் படைத்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவர் நடிப்பில் 1972ஆம் ஆண்டு வெளியான ராஜா திரைப்படம் ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் த்ரில்லர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக அமைந்தது. அன்றைய காலகட்டத்தில் திரைப்படங்கள் வரிசையாக அணிவகுத்து வந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக நடிகர் திலகத்தின் படங்களே மிக குறுகிய இடைவெளியில் அடிக்கடி வெளியாகும் சூழல் நிலவியது. ஒரு படம் 20 அல்லது 30 நாட்கள் மிகச் சிறப்பாக ஓடிக்கொண்டிருந்தாலும் அடுத்தடுத்து வெளியாகும் புதிய திரைப்படங்களுக்கு வழி விடுவதற்காக வெற்றிகரமாக ஓடும் படங்களையே திரையரங்குகளில் இருந்து எடுக்க வேண்டிய கட்டாயம் திரையரங்கு உரிமையாளர்களுக்கு இருந்தது. இத்தகைய கடும் போட்டி நிறைந்த சூழலில் ஒரு திரைப்படம் 50 நாட்களையும் 100 நாட்களையும் கடப்பது என்பது ஒரு சாதனையாகவே கருதப்பட்டது. அப்படிப்பட்ட இக்கட்டான காலகட்டத்தில்தான் ராஜா திரைப்படம் தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் வசூல் வேட்டை நடத்தி திரையரங்குகளில் மக்கள் அலைமோத ஒரு பெரும் சாதனையை பதிவு செய்தது. இந்த திரைப்படம் எந்தெந்த ஊர்களில் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது என்பதையும், அந்த நெருக்கடியான காலகட்டத்திலும் 50 நாட்களுக்கு மேல் ஓடி சாதனை படைத்த திரையரங்குகளையும் இந்த பதிவில் நாம் விரிவாக காணலாம். ராஜா திரைப்படம் 100 நாள் ஓடிய திரையரங்குகள் சென்னையில் தேவி பாரடைஸ், ராக்ஸி ஆகிய 2 திரையரங்குகளில் 100 நாட்களும், மதுரை சென்ட்ரல் திரையரங்கில் 100 நாட்களும், திருச்சி பேலஸ் திரையரங்கில் 100 நாட்களும் ஓடியது. 50 நாட்களுக்கு மேல் ஓடிய திரையரங்குகளின் பட்டியல் இது. தலைநகர் சென்னையில் மட்டும் தேவி பாரடைஸ், ராக்ஸி மற்றும் அகத்தியா ஆகிய 3 முக்கிய திரையரங்குகளில் 50 நாட்களை கடந்து ஓடி ஆதிக்கம் செலுத்தியது. தென்னகத்தின் நுழைவாயிலான மதுரை சென்ட்ரல் திரையரங்கிலும், காவிரி தாயின் மடியில் அமைந்த திருச்சியில் பேலஸ் திரையரங்கிலும் இந்த படம் பெரும் வெற்றியை பதிவு செய்தது. தொழில்நகரமான கோவையில் நாஸ் திரையரங்கிலும், சேலத்தில் அலங்கார் திரையரங்கத்திலும் 50 நாட்களை கடந்து ரசிகர்களின் ஆதரவை பெற்றது. தென்கோடியில் நெல்லை பார்வதியிலும் நாகர்கோவில் பிக்சர் பேலஸிலும் இந்த திரைப்படம் வசூல் மழை பொழிந்தது. வட தமிழகத்தில் வேலூர் அப்சரா, ஈரோடு கிருஷ்ணா மற்றும் தஞ்சை யாகப்பா திரையரங்குகளில் படம் மிகச்சிறப்பாக ஓடியது. மேலும் Kumbakonam Diamond, Pondicherry Ajanta, Cuddalore New Cinema மற்றும் சிதம்பரம் லேனா ஆகிய திரையரங்குகளிலும் ராஜா படத்தின் வெற்றிக்கு சாட்சியாக அமைந்தன. மலைப்பிரதேசமான ஊட்டியில் கணேஷ் திரையரங்கிலும், பழனி வள்ளுவர், திருப்பூர் டைமண்ட், விருதுநகர் ராதா என பல ஊர்களிலும் இந்த படம் அரை சதத்தை கடந்தது.
தமிழகத்தை தாண்டி அண்டை மாநிலமான கர்நாடகாவிலும் நடிகர் திலகத்தின் கொடி பறந்தது. பெங்களூரு மாநகரில் மட்டும் நியூ சிட்டி, ஸ்வஸ்திக் மற்றும் லட்சுமி என 3 திரையரங்குகளில் 50 நாட்களுக்கு மேல் ஓடி சாதனை படைத்தது ராஜா திரைப்படம். இவை தவிர ஆத்தூர் ஸ்ரீதரன், காஞ்சிபுரம் ராஜா, பொள்ளாச்சி கலைமகள் மற்றும் வில்லிவாக்கம் ராயல் திரையரங்குகளும் இந்த படத்தின் வெற்றி பட்டியலில் இடம் பிடித்தன. ஒரு திரைப்படம் வெளியாகி 50 ஆண்டுகளை கடந்த பின்பும் அதன் ஓட்டப்பந்தய விவரங்கள் இன்றும் ஆவணப்படுத்தப்பட்டு பேசப்படுகிறது என்றால் அதுவே அந்த திரைப்படத்தின் ஆகச்சிறந்த வெற்றிக்கு சான்றாகும். 1972இல் வெளியான ராஜா வெறும் திரையரங்கு வசூலை மட்டும் குறிக்கோளாக கொள்ளாமல் ரசிகர்களுக்கு ஒரு முழுமையான விருந்தாக அமைந்தது. அந்த காலகட்டத்தில் ஊடகங்களின் விளம்பரம் இன்றளவுக்கு இல்லாத நிலையிலும் வாய்மொழி விளம்பரம் மூலமாகவே பட்டி தொட்டியெங்கும் இந்த படம் சென்றடைந்தது. நடிகர் திலகத்தின் கம்பீரமான தோற்றம், ஸ்டைல், மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதனின் தேன் மதுரை இசை மற்றும் கண்ணதாசனின் பாடல் வரிகள் என அனைத்தும் ஒரு புள்ளியில் இணைந்ததால் தான் இந்த படத்தால் 27க்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் 50 நாட்களையும் முக்கிய 4 திரையரங்குகளில் 100 நாட்களையும் கடந்து சாதனை படைக்க முடிந்தது. இன்று மல்டிபிளெக்ஸ் திரையரங்குகள் பெருகிவிட்ட காலத்திலும் அன்றைய ஒற்றை திரையரங்குகளில் ரசிகர்கள் முண்டியடித்துக் கொண்டு ராஜா படத்தை பார்த்த அந்த எழுச்சி தமிழ் சினிமாவின் பொற்காலத்தை நினைவுபடுத்துகின்றது. கிடைத்த தரவுகளின் அடிப்படையில் நாம் பார்த்த இந்த 27 திரையரங்குகள் ஒரு சிறு துளிதான். உண்மையில் முறையாக பதிவு செய்யப்படாத இன்னும் பல ஊர்களில் இந்த படம் பல வாரங்களை கடந்து ஓடியுள்ளது என்பதே உண்மை. மொத்தத்தில் ராஜா திரைப்படம் என்பது வெறும் வணிக ரீதியான வெற்றி படம் மட்டுமல்ல, அது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எனும் சகாப்தத்தின் கலை பயணத்தில் ஒரு வைர மகுடம். இந்த 1972ஆம் வருடம் மட்டும் நடிகர் திலகம் 7 படங்களில் நடித்து அதில் 2 படங்கள் பெரும் வெள்ளி விழாவையும் 4 திரைப்படங்கள் மிகச் சிறப்பான 100 நாட்களையும் தாண்டி ஓடியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சராசரி என்று கணக்கு பார்த்தால் 50 நாட்களுக்கு ஒரு திரைப்படம் வெளியாகி உள்ளது. இந்த சூழ்நிலையில் ராஜா திரைப்படம் 27 அரங்குகளில் 50 நாட்களும் 4 திரையரங்குகளில் 100 நாட்களும் ஓடியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மொத்தத்தில் ராஜா திரைப்படம் என்பது வணிக ரீதியான திரைப்படம் மட்டுமல்ல, அது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்னும் சகாப்தத்தின் கலை பயணத்தில் ஒரு வைர மகுடம். காலம் மாறலாம், தொழில்நுட்பம் வளரலாம், ஆனால் 1972இல் ராஜா உருவாக்கிய அந்த வசூல் சாதனையையும் மக்கள் மனங்களில் அது ஏற்படுத்திய தாக்கமும் தமிழ் சினிமா வரலாற்றில் என்றும் அழியாத கல்வெட்டாய் நிலைத்திருக்கும்.